அந்த பொண்ணு சொத்து கேட்கலையே, நகை வேணும்னு கேட்கலையே, எனக்கு போட்டிருந்த செயின் வேணும்னு கேட்கல, தன்னை Rahulோட மனைவி அப்படிங்கிற அங்கீகாரம் பண்ணணும்னு தான் கேட்கறாங்க. இறப்பு சான்று, வாரிசு சான்றுல இந்த பொண்ணு பேரை சேர்த்து இந்த பொண்ணு கேட்கிற ஒரே கோரிக்கை அதுதான். ஏன்னா தன்னோட கணவர் எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருக்காரு, மெடல் வாங்கியிருக்காரு. அந்த மெடல் வந்து தாய்க்கு பின் தாரன்னு தான் சொல்றாங்க. அந்த மெடல், அந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாமே மனைவிக்கு தான் சேரும். நம்ம முறைப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லி முஸ்லீம் முறைப்படி அடக்கம் செஞ்சிருக்காங்க. இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை நீங்களே ஏற்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி இது தேவையற்ற பிரச்சனையை உருவாக்குது. இந்த பொண்ணுக்காக நாங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் போராட்ட களத்துல இறங்குறதுக்கு தயாரா இருக்கிறோம். வணக்கம், என் பேர் முருகேசன், கவுந்தப்பாடி, இதே பகுதியில் தான் நானும் வசிக்கிறேன். நாங்கள் இந்து அமைப்பில் இருக்க பொறுப்பில் இருக்கோம். இது சம்மந்தமாக பாப்பாவும் அவங்க அம்மாவும் காலையில் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு எனக்கு இந்த மாதிரி ஹெல்ப் வேணும் அப்படின்னு. என்னம்மா அப்படின்னு நான் கேட்டேன். இந்த மாதிரி தனது மருமகன் வந்து வாகன விபத்தில் இறந்துட்டதாகவும், இந்த மாதிரி வந்து கோபி அரசு மருத்துவமனையில் இருந்து போஸ்ட்மார்ட்டம் முடித்து அங்கே மாமனார் வீட்டுக்கு கொண்டு போய் இறுதிச் சடங்குக்காக நண்பர்கள் வர்றதாக அங்கே வந்து எல்லாத்தையும் இறுதி அஞ்சலி செலுத்திட்டு நாம் அடக்கம் பண்ணிடலான்னு Devika ஸ்ரீகிட்ட பொண்ணோட மாப்பிள்ளையோட தரப்புல, Rahulோட தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு வந்து இப்போ நாங்கள் கேட்கறது என்னன்னு சொன்னா, பத்திரிகை அடிச்சு இந்து முறைப்படி திருமணம் பண்ணியிருக்காங்க. இது பத்திரிக்கை, இது இந்து முறைப்படி திருமணம் பண்ணியிருக்காங்க. கவுந்தப்பாடி எங்க மாரியம்மன் கோயிலில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணோட தரப்பு கேள்வி என்னன்னா, என்னை தொட்டு கூட பார்க்கறதுக்கு விடல, நான் வந்து இந்து முறைப்படி அந்த Rahulஐ வந்து இறுதிச் சடங்கு பண்ணணும், எரிக்கணும் அப்படின்னு சொல்லி Devika Sri தன்னோட கடைசி ஆசையை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனா அவங்க மாமனார் மாமியாய இந்த பொண்ணை வந்து எந்த இடத்துலையும் தன்னோட மருமகள் அப்படிங்கிறத அடையாளப்படுத்தல. இது வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு Rahul டிக்கியோட ஃபாலோவர்ஸ் இத்தனை பேர் நீங்க பாக்குறீங்க. நாம இந்த பொண்ணுக்கு நம்மளோட சகோதரியா நாம சப்போர்ட் பண்றோம் ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, Rahulே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, தனது மனைவி வந்து இது நாள் வரைக்கும் நான் வந்து யூடியூப்பு இதுல எல்லாம் வந்து வெளிப்படுத்தல, ஏன்னா அவங்களுக்கு அது பிடிக்காது அப்படின்னு. தானும் Devika ஸ்ரீமா அத்தை சொன்ன அப்படி. ஏன்னா சின்ன வயசுல வாழ வேண்டிய வயசுல அந்த பையன் வேகமா வந்து விபத்துல காலமாயிருக்கிறது. இது எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. ஆனா இன்னொரு மனதுக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா, இத்தனை பேர்த்துக்கு இன்ஸ்டாவில மனதை கவர்ந்த தம்பி ஒரே ஒரு மன வருத்தமான விஷயம் என்னன்னு பார்த்தா, வண்டிக்கு இன்சூரன்ஸ் போடல. இன்னைக்கு போட்டிருந்தா நம்ம வாகன விபத்துக்காக நம்ம கேஸ் ஃபைல் ஆகிருக்குது. ஆனா வண்டிக்கு வந்து 11/24/2024 இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்குது. அது ஒரு வேதனைக்குரிய விஷயம். அந்த Rahul டிக்கியோட குடும்பத்தினர், பாப்பா சொல்லுத, தம்பி வந்து பழனிக்கு மாலை போடுறதுக்காக மாலையெல்லாம் கூட வாங்கி வச்சிருக்கிற அப்படி தீவிரமான முருக பக்தர். தமிழக அரசும் காவல்துறையும் வருவாய்த்துறையும் இந்த பொண்ணுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னு சொன்னா, இறப்பு சான்று, வாரிசு சான்றுல இந்த பொண்ணு பேரை சேர்த்தி இந்த பொண்ணு கேட்கிற ஒரே கோரிக்கை அதுதான். நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னு சொல்லுச்சுன்னா Devika Sri காவல்துறையில புகார் அளிக்கிறத முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த பொண்ணுக்காக நாங்க எந்த அளவுக்கு வேணாலும் போராட்ட களத்துல இறங்குறதுக்கு தயாரா இருக்கிறோம். இது வந்து அரசாங்கமும் சரி, காவல்துறை நாங்க கேட்டதுக்கு பாப்பா வந்து காவல்துறையில முறையா ஒரு மனு கொடுக்கறேன் இருக்கு, அது கொடுக்கணும். நேத்தே சொல்லியிருந்தா காவல்துறை தரப்புல இந்த பொண்ணுக்கு நிறைய உதவிகள் கிடைச்சிருக்கு. ஆனா இந்த பொண்ணு சின்ன வயசு. ஆனா அவங்க அத்தை வந்து அங்க போய் நம்ம முறைப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லி முஸ்லீம் முறைப்படி அடக்கம் செஞ்சிருக்காங்க. இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை நீங்களே ஏற்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி இது தேவையற்ற பிரச்சனையை உருவாக்குது. இதுக்கு வந்து அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்க வழி செய்ய வேண்டும். எங்களோட சார்பில் இதை கேட்டுக்கிறோம். பொண்ணு வந்து எனக்கு வந்து அதாவது வந்து முறைப்படி எங்க வீட்டுக்காரரை இறுதிச் சடங்குல பங்கேற்றுக்கணும். அதாவது வந்து மனைவி, அதாவது தேவிகா ஸ்ரீங்கிறது Rahul டிக்கியோட மனைவி. அவருக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆகி டைவர்ஸ் ஆகிருக்குது. அந்த லெட்டர்ஸ் பூரா காட்டியிருக்காங்க. அந்த டைவர்ஸ் லெட்டர்ஸ் பூரா அவங்ககிட்ட இருக்கு. முறைப்படி Rahul டிக்கி ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணியிருக்காரு. அது முறைப்படி அது வந்து விவாகரத்து வாங்கியிருக்காரு. அதுக்கு உண்டான எவிடன்ஸ் பூரா அவங்க அம்மா அப்பா கிட்ட இருக்கு. அதை காட்டிட்டு அந்த பொண்ணை திருமணம் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல இருந்தாலும் பரவாயில்லன்னு தேவிகாஸ்ரீ அந்த பையனோட டிராவல் பண்ணியிருக்காங்க. இதனால் வரைக்கும் நல்ல முறையா குடும்பம் நடத்தி கணவனோட தன்னால வெளிப்படுத்த முடியல, குழந்தையாத்தான் பார்த்திருக்குது. தாய்க்கு பின் தார அப்படிம்பாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தா தேவிகாஸ்ரீ தன்னோட கணவரை கூட குழந்தையாத்தான் பார்த்திருக்குது. அது ஒரு பெரிய விஷயம். ஆனா அவங்க எதன் அடிப்படையில எங்கிட்ட வந்து பேசுறாங்களோ, இப்ப இது நாங்க வச்சது ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணணுங்கிறதுல தன்னை வந்து தன்னோட கணவனை அடையாளப்படுத்தணும்னு தான் தேவிகாஸ்ரீ கேட்கறாங்க. இதுக்கு வந்து அரசாங்கமும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். இல்லைன்னு சொல்லுச்சுன்னா இது தேவையற்ற ஒரு பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி எங்களுக்கு தோணுது. ஏன்னா தன்னோட கணவர் எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருக்காரு, மெடல் வாங்கியிருக்காரு. அந்த மெடல் வந்து தாய்க்கு பின் தாரன்னு தான் சொல்றாங்க. அந்த மெடல், அந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாமே மனைவிக்கு தான் சேரும். அப்ப அந்த விஷயத்துலயும் நாங்க அந்த பொண்ணு சொத்து கேட்கலையே, நகை வேணும்னு கேட்கலையே, எனக்கு போட்டிருந்த செயின் வேணும்னு கேட்கல. அது தன்னோட கணவருக்கு வரக்கூடிய எந்த ஒரு பிரதிபலனான பணத்துக்காக அந்த பொண்ணு எதையுமே கேட்கலையே. தன்னை Rahulோட மனைவி அப்படிங்கிற அங்கீகாரம் பண்ணணும்னு தான் கேட்கறாங்க. இதை கூட நாம சப்போர்ட் பண்ணலைன்னா இது எல்லாருமே மனித சமுதாயத்துல தான் வாழ்றோம். சமுதாயத்துல Rahulோட மனைவின்னு தன்னை அடையாளப்படுத்தினா போதும், சொத்து வேண்டாம், காசு வேண்டாம், என் கணவர் இந்த வயசுலயே பெரிய புகழ் அடைஞ்சிருக்காருன்னு தான் சொல்றாங்க. அந்த பொண்ணு எந்த முடிவு எடுத்தாலும் நாங்கள் எல்லாருமே அந்த பொண்ணு பக்கம் ஃபாலோவர்ஸுங்கிற முறையிலேயே சப்போர்ட்டா இருப்போம். உள்ளூர்ல எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுப்போம்.